வணக்கம். நம்ம தமிழ்நாடு அரசு இந்து சமய அறநிலையத்துறை ஒவ்வொரு வருஷமும் பக்தர்களுக்காக கட்டணமில்லாத ஆன்மீக பயணம் அழைச்சிட்டு போகிறதுக்கு ஏற்பாடு செய்கிறாங்க. அப்படியாக 2025ஆம் ஆண்டு புரட்டாசி மாதம் பெருமாள் பக்தர்களுக்காக ஒவ்வொரு மண்டலங்களில் இருக்கக்கூடிய வைணவ திருக்கோயில்களுக்கு கட்டணமில்லாத ஆன்மீக பயணம் அழைச்சிட்டு போகிறதுக்கு ஏற்பாடு செஞ்சிருக்காங்க. அதாவது சென்னை, காஞ்சிபுரம், விழுப்புரம், மயிலாடுதுறை, தஞ்சாவூர், திருச்சி, மதுரை, தூத்துக்குடி, திருநெல்வேலி ஆகிய மண்டலங்களில் இருக்கக்கூடிய வைணவ திருக்கோயில்களுக்கு கட்டணமில்லாத ஆன்மீக பயணமாக நம்முடைய மூத்த குடிமக்களான வயது 60லிருந்து 70 வயதான பக்தர்களுக்கு ஏற்பாடு செஞ்சிருக்காங்க. இந்த பயணத்தில் நீங்க கலந்து கொள்ளணும் அப்படின்னா உங்களுடைய வருட வருமானம் 2 லட்சத்திற்கும் கீழ் இருக்கு அப்படின்ற ஒரு சான்றிதழும் உங்களுடைய ஆரோக்கியத்தை உறுதி செய்யக்கூடிய நல சான்றிதழும் சமர்ப்பித்து இந்த பயணத்தில் நீங்க கலந்து கொள்ளலாம். இந்த பயணத்தில் நீங்க கலந்து கொள்றதுக்கு உங்களுடைய மண்டலங்களில் இருக்கக்கூடிய இந்து சமய அறநிலையத்துறையுடைய மண்டல இணை ஆணையர் அலுவலகத்துக்கு போயிட்டு நீங்க பதிவு செய்யலாம். அப்படி இல்லை அப்படின்னா நம்ம தமிழ்நாடு அரசு இந்து சமய அறநிலையத்துறையுடைய இணையதளத்தில் போயிட்டு நீங்க பதிவு செய்யலாம். இது தொடர்பான உங்கள் சந்தேகங்கள் இருந்தால் இந்த கட்டணமில்லாத எண்ணிற்கும் அழைச்சு உங்களுடைய சந்தேகங்களை கேட்டு இந்த அற்புதமான ஆன்மீக பயணத்தை பயன்படுத்தி பெருமாளுடைய அருளை பெறலாம்.
வெளியீடு உங்கள் செய்தி மக்கள் தொடர்புத்துறை.